ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல ஒரு பிசினஸ் ஃபேமிலியில ரெண்டாவது பையனா பிறந்து ஆறு வயசுல ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி அஞ்சு வருஷத்துலயே ஸ்கூல் டிராப் அவுட். பதிமூணு வயசுல அவங்க அப்பா கூட பிசினஸ்ல ஜாயின் பண்ணி பத்தொன்பது வயசுல சொந்தக்கார பொண்ணை பிடிச்சிருக்குன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாற்பது வயசுல காங்கிரஸ்ல ஜாயின் பண்ணி காந்தியோட கதர் இயக்கத்துல சேர்ந்து நாற்பத்தி மூணு வயசுல மெட்ராஸ் மாகாண காங்கிரஸ் லீடர் ஆகி அடுத்த வருஷமே கேரளால வைகோம்ங்கிற ஊர்ல இருந்து கூப்பிட அங்க வைகோம் கோவிலுக்கு போற தெருவுல தலித் மக்கள் நடக்கிறதுக்கே பெர்மிஷன் இல்லைங்கிறத பார்த்து கொந்தளிச்சு போராடி ஜெயிலுக்கு போய் கவர்மெண்ட் எஜுகேஷன்லயும் ஜாப்லயும் கேஸ்ட் பேஸ்ட் ரிசர்வேஷன் வேணும்னு ரெக்வஸ்ட் பண்ணதை காங்கிரஸ் ரிஜெக்ட் பண்ண நாற்பத்தஞ்சு வயசுல காங்கிரஸ் விட்டு வெளியே வர அடுத்த வருஷமே சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிச்சு அவரோட தாட்ஸ் ஐடியாலஜியும் பரப்ப குடியரசு நாளிதழ்னு நியூஸ் பேப்பர் ஸ்டார்ட் பண்ணி பிராமின் புரோகிதர் இல்லாம சமய சடங்கு இல்லாம கல்யாணம் நடக்கணும், ஆணும் பெண்ணும் சமம், சாதி மறுப்பு திருமணம், தேவதாசி முறை, child marriage, caste based reservation இது எல்லாத்துக்காகவும் போராடி ஐம்பது வயசுல சுயமரியாதை இயக்கத்தோட ஃபர்ஸ்ட் கான்ஃபரன்ஸ் அங்க தன்னோட பேர்ல இருந்து ஜாதியை எடுப்பதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து எல்லாரையும் ஷாக்காக வச்சு அதே வருஷம் அவர் ஒய்ஃப் கூட மலையாக்கு ஒரு ஒன் மந்த் ட்ரிப் போவார். அப்படியே Singapore, Penang, Egypt, Greece, Turkey, Soviet Union, Germany எல்லாம் விசிட் பண்ணிட்டு அவரோட கொள்கையை பரப்பி ஐம்பத்தி மூணு வயசுல சிலோன் வழியா இந்தியாவுக்கு ரிட்டர்ன் வர ஐம்பத்தஞ்சு வயசுல அவர் ஒய்ஃப் சாவு, ஐம்பத்தெட்டு வயசுல ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தி கம்பல்சரி ஆக்க ஹிந்தி திணிப்பை எதிர்த்து தமிழ்நாடு தமிழர்களுக்குன்னு போராடி ஜெயிலுக்கு போய் அறுபது வயசுல ஜெயில இருந்து வெளியே வந்து நீதி கட்சியோட தலைவராகி அறுபத்தஞ்சு வயசுல நீதி கட்சியோட பேரை திராவிட கழகம்னு மாத்தி அறுபத்தி ஏழு வயசுல இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைக்க அந்த நாளை இவர் கருப்பு தினம்னு சொல்ல கருப்பு தினம்னு சொன்னதுக்கு அவர் சொன்ன காரணம் பிரிட்டிஷ் கீழே இருந்தோம், இப்ப பிராமினுக்கும் நார்த் இந்தியன்ஸும் கீழே இருக்கும், அவ்வளவுதான், இது பெரிய வித்தியாசம் கிடையாது. எழுபது வயசுல திராவிட கழகம் கொள்கைகள்லாம் அடுத்தது எடுத்துட்டு போறதுக்கு ஆளே இல்லைன்னு யோசிச்சு தன்னோட ஃப்ரெண்டோட முப்பத்தி ரெண்டு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எழுபத்தஞ்சு வயசுல ராஜாஜி தமிழ்நாடு சிஎம் ஆகி குலக்கல்வியை மேண்டேட் பண்ணப்ப அதை அப்போஸ் பண்ணி போராடி காமராஜரை சிஎம் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் சைன்லயே ஜியோ பாஸ் பண்ணி குலக்கல்வியை கேன்சல் பண்ண வச்சு எழுபத்தி ஏழு வயசுல ராமர் போட்டோ எரிச்சு மெரினா பீச்ல போராடி அரெஸ்ட் ஆகி எழுபத்தெட்டு வயசுல இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கேஸ்ட் ரிசர்வேஷனுக்கு எதிராக இருக்குன்னு திராவிட கழகத்தோட பெரிய போராட்டம் நடத்தி இந்தியன் கான்ஸ்டிடியூஷனோட articles thirteen two twenty five one twenty nine one and two and three sixty eight எல்லாம் எரிச்சு அரெஸ்ட் ஆகி எழுபத்தொன்பது வயசுல ஆல் இந்தியா அபிஷியல் லாங்குவேஜ் கான்ஃபரன்ஸ்ல கலந்துகிட்டு இங்கிலீஷ் தான் யூனியன் லாங்குவேஜா வைக்கணும், ஹிந்தியை வைக்க கூடாதுன்னு குரல் கொடுத்து எண்பத்தஞ்சு வயசுல எராடிகேஷன் ஆஃப் கேஸ்ட் சிஸ்டம்காக நார்த் இந்தியா போய் போராடி தொண்ணூத்தி நாலு வயசுல யுனெஸ்கோ அவார்டு வாங்கி அதே வருஷம் சென்னை டி நகர்ல சாதி முறையும் இழிவு நிலையும் ஒழித்து கட்டி திராவிடர்கள் எல்லோரும் போராட வேண்டும்னு போராடி அடுத்த அஞ்சாவது நாள் டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அன்னைக்கு தூக்கத்திலே இறந்தவர் தான் இன்னைக்கு நம்ம பேருக்கு பின்னாடி ஜாதி இல்லாததுக்கு காரணமானவர். ஃபாதர் ஆஃப் மாடர்ன் தமிழ்நாடு, பகுத்தறிவு பகல்வன், வைகோம் வீரர், தந்தை பெரியார்னு எல்லாரும் கூப்பிடுற ஈரோடு வெங்கட ராமசாமி. இன்னைக்கு தான் அவரோட பர்த்டே. சோசியல் ஜஸ்டிஸ் டேன்னு நம்ம எல்லாம் கொண்டாடுறோம். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரைப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தாம் பெரியார்.